உன்னை விடவே மாட்டேன். இதோ வருகிறேன்.
என்ன இது? அந்த பத்மாசுரன் எங்கு காணவில்லையே. சரி, இருந்தாலும் அந்த ஐவேள காட்டுக்குள், அந்த ஐவேள காய்க்குள் எப்படியாவது தேடிக்கொண்டே செல்ல வேண்டும். சரி, ஆசையாக மாமா அத்தான் அப்படி சொன்னா நம்மளை கட்டியது முத்து கொடுக்க வருவாரு. அவரா நானா என்று பார்க்கலாம்.
ஏய் பரமா, ஐவேலம் காட்டியே அழித்து விட்டு இன்னும் சிறு பகுதி தான் இருக்கின்றது. அந்த கொஞ்சம் பகுதி அழித்து விட்டால் <laughs> உன் சிரத்தில் என் கரத்தை வைத்து விடுவேன். எங்கே பதுங்கி பதுங்கி இருக்கின்றாய்? வரடா. என்னடா இது? இந்த காட்டில் இப்படி ஒரு எவர்ண அழகுள்ள ஒரு பெண். பரமா, உன்னை அதன் பார்த்துக் கொள்ளுகின்றேன். இப்படி ஒரு அழகுள்ள பெண்ணை நான் இதுவரையிலும் கண்டதே இல்லையே. ஏய் பெண்ணே, இந்த காட்டில் தனிமையில் உலாவிக் கொண்டிருக்கின்றாயே, யார் நீ?
என்னங்க நானா? எனக்கு தாய் தந்தை யாருமே கிடையாது.
தாய் தந்தை யாருமே இல்லையா?
நான் வந்து ஒரு அனாதை.
அப்படியா?
என் பேர் என்ன தெரியுமா?
என்ன
என் பேர் நீலவேணி, நீலவேணி அழைப்பார்கள்.
நீலவேணி, நீலவேணி, நீலவேணி. எனக்காகவே பிறந்து எனக்காகவே இந்த காட்டில் உலாவிக் கொண்டிருக்கின்றாய். இதுவரை எந்த ஒரு பெண்களை பார்த்தும் என்னுடைய மனதை நான் பறிகொடுக்கவில்லை. உன்னை கண்டவுடனே என் மனதை பறிகொடுத்து விட்டேன். அடைந்தால் உன்னைதான் அடைய வேண்டும், மணந்தால் உன்னைதான் மணக்க வேண்டும்.
பார்த்து உடனேவா?
உன்னுடைய நெற்றி அழகோ மூன்றாம் பிறை சந்திரன் போலவா தோன்றுகிறது. உனது கண்களுடைய அழகுகள் மன்மதன் வில் போன்றல்லவா தோன்றுகிறது. அது மட்டும் தானா, உனது கன்னத்தின் அழகுகள் எலுமிச்சம் கனி போலல்லவா இருக்கின்றது. உனது உதடு அழகுகளோ கோவை பழம் போலல்லவா காட்சி அளிக்கின்றது.
என்னே என்னே நடினம், உன்னுடைய பற்கள் அழகுகளோ மாணிக்க கற்கள் போலவா இருக்கின்றது.
அப்படியா?
மோகத்தை ஊட்டிவிட்ட மோகினி பெண், உணர்ச்சியை ஊட்டிவிட்ட உலக அழகி, நீ மட்டும் என்று உதட்ட அசைத்து விட்டால் போதும், என் கோட்டையிலே உன்னை என் இதய ராணியாக வைத்துக் கொள்வேன். சித்திரா என்றிடலாம்,
சித்திரம் என்றிடலாம்,
சித்திரா என்றிடலாம், ஐயன் கையிரண்டால் வளைந்த கையிரண்டால் வளைந்த காரிகை வல்லாதே.
சித்திரம் என்றிடலாம்.
இது போன்ற அழகை நான் பார்த்ததில்லை. நான் பாடும் சமயத்தில் உலாவி உலாவி ஆடிக்கொண்டு வருகிறேன். எத்திசையிலும் எத்திசையிலும் எங்குமே கண்டதில்லை, எங்குமே கண்டதில்லை இது போன்ற அழகை நான்.
எங்குமே கண்டதில்லை இது போல அழகை நான். சித்திரம் என்றிடலாம். ஆம் ஆம்.
பார்க்கின்றாயே கண்ணால் வானவிலோ புருவம்,
வானவில்லோ புருவம்
வானவிலோ புருவம், ஆனால்
சித்திரம் என்றிடலாம். ஆம் ஆம்.
சித்திரம் என்றிடலாம்.
என்னங்க நீங்க பாடி வரதுக்கு முதல்ல உங்களை கட்டி அழுது மொத்தம் கூட தோணுது. ஆனா இருந்தாலும் உங்க மேல துரு நாட்டம் அடிக்குது. காக்கை கழுகு நாட்டம் அடிக்குது உங்க மேல.
என்னம்மா அவ்வளோ டக்குன்னு சொல்லிவிட்டு அவரு மேல போய் நாத்தடிக்குதா?
துரு நாட்டம் நெருங்கவே முடியல.
என்ன வாசனை தெரியுது உனக்கு?
அதுவா காக்கை கழுகு நாட்டம் தான் அடிக்குது உங்க மேல.
காக்கா கழுகு நாத்தடிக்குதா இல்ல எருமாடு மேய்ச்ச எருமாடு சாணி நாத்தடிக்குதா?
அதுதான் சேர்த்து தான் அடிக்குது.
அதை கேட்டேன்.
ஏன்னா இந்த பெட்டிக்காருக்கு எனக்கு ஆகவே ஆகாது. ஏன்னு கேளு, எது தெரியுமா?
எதுக்கு
வையாவுக்கு முந்தாவது நாள் வந்தாரு வந்தாரு பாரு, நான் எருமாடு மேய்ச்சிருந்தேன்.
வந்தாரா? ஆ எருமாடன் மேய்ச்சிருந்தீங்க. எங்க ஓய்சாப்பாண்ட
நான் எரு இல்ல அங்க எருமாடு மேய்ச்சிருந்தாங்க. அங்க இருந்தேன். எங்க
எங்க
எங் எங்க மேயும் தெரியுமா அவர் எருமாடு?
எங்க இருந்த?
எங்க
ஒயின் சாப்பாட்டை மட்டும்தான் மேயும்.
ஏன் அங்கே போனாரு?
அங்கதான் எருமாடு மேயும், அவரு மேய்வாரு.
நானும் மேய்வேன், நானும் மேய்வேன், எருமாடு மேய்வேன். ஒயின் சாப்பிட்டேன். ஏய் பெண்ணே, அதனால் இவருக்கு ஒரு கோட்டர் வாங்கி கொடுக்கல, மாடை ஒண்ணு வச்சுக்கிட்டு சொல்லிட்டு சொல்றேன். இங்க வந்து என் மானத்தை வாங்குறேன். அது போனால் போகட்டும். உன்னை பார்த்த என் மீது துர்நாற்றம் அடிக்கின்றதா?
ஆமாங்க, என்ன செய்ய வேண்டும்?
அதனால் என்ன செய்ய வேண்டும்?
எங்கேயாவது நீர் இருந்தா சீக்கிரமா குளிச்சிட்டு வாங்க.
நீரோடையில் சென்று நீ அதாவது ஸ்நானம் செய்துவிட்டு வர வேண்டும்.
சீக்கிரமாக உங்களுக்காக நான் கண்ணிலேயே.
நீ எங்கேயும் போகவே கூடாது, நீ இங்கேயே இருக்க வேண்டும். ஏனென்றால் நான் பல வருடமாகவே பரமனை கோரிய தபத்தை செய்தேன். காக்கை கழுகுகள் என் தலை உச்சந்தலையில் இருந்து உள்ளாங்கல் வரையிலும் ஆம் அசிங்கப்படுத்தி விட்டது, அசுத்தப்படுத்தி விட்டது.
சீக்கிரமா.
அதனால் என் மீது துர்நாற்றம் அடிக்கின்றது. ஆ, நீ சென்று எங்கேயாயிலும் நீரோடை சென்று குளித்து விட்டு வாயில் சொல்றேன்.
ஆமாங்க, சீக்கிரம் வந்துருங்க மாமா.
இங்கேயே இருக்கணும். இப்போ இதை வந்து விடுகிறேன்.
சீக்கிரம் வந்துருங்க.
உன்னைதான் நான் திருமணம்
நானும் தான் திருமணம் செய்துக்கிட்டேன். சீக்கிரம் வந்துருங்க.
அடே பத்மாசுரா, நான் யார் என்று தெரியாமல் நினைத்துக் கொண்டு இருக்கின்றாய். சரி, இருந்தாலும் இப்போது எங்குமே ஜலமே இருக்கக்கூடாது. ஹரி ஓம் நமோ நாராயணாய நமக. சரி, ஆடிக்கொண்டே பாடிக்கொண்டே செல்ல வேண்டும். பாட்டொன்று கேட்டேன்,
பரவசமானேன்.
நான் அதை பாடவில்லை.
போய்
பாவை முகத்தை பார்த்தான் நான் அதை பாட பாவை முகத்தை பார்த்தான் ஒருவன், நான் அதை பாடவில்லை. பாட்டொன்று கேட்டேன் பரவசமானி, நான் அதை பாடவில்லை. ஓய்
நான் அதை பாடவில்லை,
ஏழொன்று கண்டேன் எழுதிட கண்டேன், நான் அதை எழுதவில்லை. ஓய்
நான் அதை எழுதவில்லை,
ஏழொன்று கண்டேன் எழுதிட கண்டேன், நான் அதை எழுதவில்லை. ஓய் நான் அதை
நான் அதை எழுதவில்லை.
குணமும் அறிவும் பிறந்ததனாலே யாரோடு பேசவில்லை, யாரோடு பேசவில்லை.
ஆடி முடித்தது மாவடி வந்தது, பாடிய பைங்கிளி உள்ளம் நிறைந்தது.
நாடகம் போலே கூத்து பிறந்தது காதல் தன்னாலே.
ஐயோ அடாடாடாடா. ஆ, அந்த பெண்ணாகப்பட்டவர் எங்கேயாயிலும் சென்று நீரோடையில் நீராடி விட்டு வா என்றாலே எங்கே சென்றாலும் நீரோடையில் தண்ணீர் என்பதே இல்லை. நீர் இல்லாம போய்விட்டது. கங்கை, யமுனை, கோதாவரி, பயோசனை, தும்பக்கு துங்கபத்ரா இப்பேற்பட்ட நதியெல்லாம் ஓடி அலைந்தேனே, எங்கேயும் தண்ணீர் தண்ணீர் என்பதே இல்லையே. என்ன செய்வது?
தமிழ்நாட்டில் தண்ணி குறையா,
தமிழ்நாட்டியா எத்தனை நீரோடை, எத்தனை நதி, கங்கை, யமுனை, கோதாவரி, பயோசனி, துங்கபுத்திரா, இத்தனை நதி நதியில் ஓடினே.
தண்ணி குறையாம
எங்கே சென்றாலும் தண்ணீர் என்பதே இல்லையே. அந்த பெண் என்னை மறுத்து விடுவாளோ? உண்மைதான் அவள் கூறுவது. உன் மீது துர்நாற்றம் அடிக்கின்றது, உன் மேலெல்லாம் அசுத்தமாகவே இருக்கிறது, உன்னை நான் நெருங்க முடியவில்லை. நீ எங்கேயாவது சென்று ஸ்நானம் செய்து விட்டு வா, சுத்தமா குளிச்சுட்டு வான்னு சொன்னாலே நான் என்ன செய்ய போகின்றேன்? பெண்ணே, எங்கே இருக்கின்றாய் கண்ணே? என்ன பேர் சொன்னா? நீலவேணியா?
நீலவேணி.
நீலவேணி, நீலவேணி,
மாமா எங்க இருக்கிறீங்க?
நீலவேணி.
எங்க இருக்கிறீங்க மாமா? என்னங்க நீராடி விட்டீங்களா?
ஐயோ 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 ஐயோ, அதானே இல்லை. எங்கே சென்றால் ஒரு நதியிலும் நீர் என்பது இல்லை.
இல்லையா?
எவ்வளவோ கஷ்டப்பட்ட முடியாதா?
அப்படின்னா முடியாது, போ, முடியாது, முடியாது மட்டும்.
பிடிவாதம் செய்யாது.
அதனால
வனிதாமணி வண்ணவனமோகினி, வனிதாமணி வண்ணவனமோகினி,
மணிதாமணி
பருவம் நல்ல உருவம் கண்டு உனை வாழ், பருவம் நல்ல உருவம் கண்டு என்னை வாழ்த்துதே, பஞ்சனையில் பசியார மனம் ஏங்குதே, பருவம் நல்ல உருவம் கண்டு என்னை வாழ்த்துதே, பஞ்சனையில் பசியார மனம் ஏங்குதே, பந்தி வந்து பரிமாற உன்னை அழைக்குதே, பந்தி வந்து பரிமாற உன்னை அழைக்குதே, பகல் பொழுது விலகி நல்ல இரவு வந்தது, அந்த பகல் பொழுது விலகி நல்ல இரவு வந்தது.
கயல்விழியின் மீனினத்தின் ஜாதியோ நீ, ஜாதியோ நீ, ரவி வந்த கண்டெடுத்த ஓவியமோ நீ, அந்த ரதி வடிவில் என்னை மயக்கும் தேவதையோ.
வனிதாமணி.
மாமா நிறுத்து
மாமாவா? ஐயோ மாமா என்று சொல்லிவிட்டாலே மாமா.
போ, பேச்சுக்கா போ.
என் பேச்சுக்காவா?
ஆமா, அப்படியே துர்நாற்றம் அடிக்குது.
எனக்கு ஐயோ, நல்லா இடிக்குது.
அதனால
என்னுடைய மோகமாக விட்டது. ஆ, உன் மீது ஆசை தூண்டி விட்டது கண்ணே. நான் அப்புறம் கூட போயிட்டு வந்தேன். கொஞ்ச நேரம், கொஞ்ச நேரம்.
அதெல்லாம் முடியாது. இல்லைங்க, எங்கேயாவது ஆறு இருந்தா மறுபடியும் குளிச்சுட்டு வாங்க மாமா.
சரி, தண்ணீர் எங்கேயுமே இல்லையே.
இல்லையா? சரி, அப்படி இருந்தாலும் எங்கேயாவது மாட்டு குளம்படி அப்படி ஆட்டு குளம்படி இருந்தா நான் தொட்டு சீக்கிரம் வச்சுக்கிட்டு வாங்க.
மாட்டு குழம்படி, மாட்டு குழம்படியில தண்ணி இருந்தாலும் அதை எடுத்து தண்ணி தலையை மட்டும் சுத்தம் செய்துவான்னு சொல்றேன்.
ஆமா மாமா, சீக்கிரம் வந்துருங்க, வாங்க.
அப்படித்தானே? சபாஷ். இங்கே இரு, எங்கேயும் போக கூடாது.
சத்தியமா இங்கேதான் இருப்பேன், எங்க போக மாட்டேன், இங்கதான் இருப்பேன்.
இதோ வந்துகிறேன்.
சீக்கிரம் வா. என்ன தெரியலையே.